Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க மணிகண்டன். தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கிறதா, அதை பற்றி தான் இப்போ வந்து Kuttyma Tamil T V சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்துனா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபா, வெள்ளி எழுபத்தெட்டு ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. இப்போ இன் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபது இருந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாக மாறுச்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபதாக இருக்குது. வெள்ளி வந்து எழுபத்தெட்டு ரூபா, நேற்று இருந்த அதே ரேட்டில் தான் இன்னைக்கு இருக்குது. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டிங்கன்னா விலை குறையிறது வந்து கொஞ்சம் இப்போதைக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்று நம்பப்படுகிறது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் வரலாம், அல்லது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டு கேட்டிங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, வெள்ளி விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில ஆறாயிரம் ரூபாயை எட்டலாம் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து வந்திருக்கின்றன. அதே நேரத்துல வெள்ளி விலையும் எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகலாம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து வந்து சேர்ந்திருக்கு. அதன்படி பார்க்கும்போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் தற்போதைக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது. அப்படி விலை குறைந்தால் இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதா பத்து ரூபா குறையலாமே தவிர, சப்போஸ் விலை அதிகரிச்சதுன்னா ஐம்பது ரூபா விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரமா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் இன்னைக்கு எழுபத்தெட்டு ரூபா இருக்கக்கூடிய நாளைக்கு எழுபத்தொன்பது எண்பது ரூபா கூட வரலாம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல சர்வதேச முதலீட்டாளர்களின் முதலீடு, பொதுமக்களின் முதலீடு, இது எல்லாம் பார்க்கும்போது வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனம், சினிமா செய்தி அல்லது இதே மாதிரியான ஒரு செய்தியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.